ஓர் நடவடிக்கையில இந்த போலீசார் சேர்ந்து ஆந்திராவோட போற நாகிரி இறங்க வந்தப்போ அத நடவடிக்கை எடுத்துட்டாங்கல. ஆமா காவல்துறை உடைய காவல்துறை மட்டுமல்ல பல பல்வேறு துறைகளில் பொதுவாக பாலியல் சீண்டல் என்பது இருக்கவே செய்கிறது. அரசு இந்த விவகாரத்தில் உடனடியாக அவர்களை கைது செய்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது அரசு பணியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதுபோன்ற பாலியல் சீண்டல் தொல்லைகள் ஏற்படாத வகையிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று

நம்முடைய பிரதமர் அவர்கள் அமெரிக்க அதிபரோடு நல்ல உறவை பேணி வருகிறார் ஆனால் இந்தியாவுக்கு எதிராக இந்திய மக்களுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல்வேறு வகையில் தாக்குதல்களை நடத்தி வருகிறார் வரி விதிப்பு போன்ற தாக்குதல்களை அது குறித்து நம்முடைய அரசு அல்லது பிரதமர் மௌனம் சாதிக்கிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சியளிக்கிறது இது குறித்து பேசுவதற்கு எதிர்கட்சிகள் முயன்றாலும் மக்களவையிலே அனுமதிப்பதில்லை வருகிற கூட்டத்தொடரில் எதிர்கட்சிகள் இது போன்ற அமெரிக்க நடவடிக்கைகளை கட்டாயம் எழுப்புவோம் அதற்கான முயற்சிகளை ஒன்பது அரசாங்கம் ஆய்வு ஆணையிட வேண்டும் முதல்வர் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறார் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் வடமாநிலங்களைச் சார்ந்தவர்கள் என்று பாகுபாடு பார்க்காமல் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்கவும் இனிமேல் இதுபோன்ற விபத்துகள் நடவாத வகையிலே உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன் எந்த ஊர்ல போனாலும் முக்கியமா இருக்க சொல்வாங்க வந்து பாத்தீங்கன்னா இத்தனை மாவட்டங்கள்ல நடக்காத ஒரு விஷயம் வந்து கரூர்ல நடக்குது ஆஹ் அப்படின்னு ஒரு குறிப்பிடுறாரு அதே போல அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்தித்தாள் எல்லாம் பாக்குறோம் கரண்ட் போச்சு அதுக்கப்புறம்தான் இந்த சம்பவங்கள் வந்து அதிகமா ஏற்படுத்துறது மாதிரி அவங்க சொல்றாங்க அதே மாதிரி பாதுகாப்பு துறை படம் நிறைய சொல்றாங்க நீங்க பாத்தீங்க மற்ற மாவட்டங்கள்ல நடக்கல அப்படின்னு சொன்னா அந்த மாவட்டங்கள்லாம் என்ன ஆந்திராவில இருக்கா கர்நாடகாவில இருக்கா கேரளாவில இருக்கா அது தமிழ்நாட்டுல தானே அந்த மாவட்டங்கள் இருக்கு அந்த மாவட்டங்களில் இவர் பேரணி நடத்தும் போது பரப்புரை மேற்கொள்ளும் போது அதிமுக ஆட்சியில் இருந்ததா திமுக ஆட்சியில் இருந்ததா இந்த ஒப்பீடே தவறானது மற்ற இடங்களில் பாதுகாப்பு தந்த அதே தமிழ்நாடு காவல்துறையினால் கரூரிலும் இருந்தது மற்ற மாவட்டங்களில் பரப்புரை செய்கிறபோது தமிழ்நாடு அரசு என்பது அவருக்கு ஒத்துழைத்தது என்றால் இங்கே ஒத்துழைக்க மறுத்தது யார் வெறும் செந்தில் பாலாஜி அவர்களை மட்டுமே குற்றவாளி என்று சொல்ல விரும்புகிறாரா அப்படி என்றால் அவர் என்ன வகையான குற்றத்தை செய்தார் ஆட்களை ஏவினாரா கல்லெறிந்தாரா வன்முறையை தூண்டினாரா அதனால் போலீஸ் லத்தி சார்ஜ் நடந்து சூடு நடந்து உயிரிழப்பு ஏற்பட்டதா இதுதான் வந்து அரசியல் நேர்மையற்ற ஒரு கருத்து அது வந்து ஸ்டாம்பேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒரு நெரிசல் சாவுகள் கூட்ட நெரிசலில் திறந்திருக்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டில் நாலு பேர் அல்லது அஞ்சு பேர் தான் நிற்க முடியும் ஆனால் பத்து பேர் பதினஞ்சு பேர் நிற்கிற அளவுக்கு கூட்டம் அந்த இடத்துல திரண்டு பத்து மணி நேரம் காத்திருக்கிறாங்க அதனால் ஏற்பட்ட ஒரு தற்காப்பு முயற்சி நான் நம்ம பிழைச்சா போதும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அங்கேருந்து தப்பிக்க முயற்சிக்கிறார் முயல்கிறார்கள் அதில் கீழே பேலன்ஸ் பண்ண முடியாமல் விழுந்தவங்க மேலே மற்றவங்களாம் ஏறி மிதித்து ஓடுனதுனால ஏற்பட்ட சாவு அப்படிங்கிறது நூறு விழுக்காடு கண்கண்ட உண்மை அது அதை போய் மறைச்சி அதில் வந்து ஒரு சதி இருக்குதுன்னு சொல்கிறதும் உள்நோக்கம் கற்பித்ததும் திமுக அரசு மீது பழி போடுவதும் இது இது வந்து மிக மிக ஆபத்தான ஒரு அரசியல் அவருக்கே இது நல்லதல்ல இது அவர் சுயமாக சிந்திச்சு சொன்னதாக நான் பார்க்கல அவர் கூட சுற்றி இருக்கிறவங்க அவரை உசுப்பேற்றி அவருக்கு இந்த மாதிரி இன்புட்ஸ் கொடுத்து இப்படி பேசுங்கன்னு அவருக்கு வந்து ஒத்திகை செய்து பேச வைக்கிறார்கள் அவர் என்றைக்கு சுயமாக சிந்தித்து செயல் திட்டங்களை வரையறுக்கிறாரோ அப்போதுதான் அவருக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்காலம் உருவாகும் விஜய சுற்றி இருக்கிறவர்கள் அரசியல் அனுபவமற்றவர்களாக அப்படின்னு நான் சொல்ல வரல விஜய சுற்றி எல்லாம் சங் பரிவார அமைப்புகளோடு நீண்ட தொடர்பு உள்ளவர்கள் அந்த பாசறையில் வளர்ந்தவர்கள் பாஜக ஆர்எஸ்எஸ் போன்ற சக்திகள் அவரை சுற்றி இருக்கிறார்கள் அவர்கள் கொடுக்குற இன்புட்ஸ் தான் அவர் பேசுறது இப்போ அவருக்கு உடனடியாக வந்து ஹேமமாலடி தலைமையில் ஒரு டீமே வந்திருக்கிறாங்க என்ன என்ன ஒரு அவ என்ன தேவை ஏற்பட்டது இது ஒரு ஸ்டாம்பீடுங்கிறது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா இது என்ன வயலன்ஸா யாராவது தூண்டிவிட்டு இது நடந்ததா இது எதுக்காக உள்ள உடையிறாங்க உடனடியாக அண்ணாமலை போய் பேசுறாரு விஜய் மேலே தப்பு இல்லை அரசாங்கத்து மேலே தான் தப்புங்கிறாரு அது யார் இப்போ வந்து அப்படி யாராவது பொதுமக்கள் சொன்னாங்களா உங்க ஒரு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்றாங்க ஒரு கருத்து உருவாக்கம் செய்யறாங்க இந்த அரசியல் அவருக்கு எதிராக போய் முடியும் இந்த ஆம்புலன்ஸ் அனுப்பி என்னங்க பண்ண முடியும் ஆம்புலன்ஸ் எங்க வந்திருக்கு நாங்க காட்டவா எங்க கட்சி தொண்டர்கள்லாம் ஆம்புலன்ஸ் வந்தா வழியை ஒதுக்கி கொடுத்து அதை ஆம்புலன்ஸுக்கு வழி அனுப்பியிருக்கிறாங்க ஆம்புலன்ஸ் வழி ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க ஆம்புலன்ஸுங்கிறது வரதான் செய்யும் ஆள் இல்லாமல் வருதுன்னா ஆள் இல்லாமல் தான் போவோம் ஒரு இடத்துலேருந்து ஆள் இல்லாமல் போவோம் பிக்கப் பண்ண பிறகு தான் ஆளோட போவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்போ பேஷண்ட்டு இருக்கிற இடத்துக்கு போகும்போது ஆள் இல்லாமல் தான் போவாங்க பேஷண்ட்டை பிக் பண்ண பிறகு ஆளோட போவாங்க ஹாஸ்பிட்டலை நோக்கி இது இது என்ன இது இது வந்து இது ரொம்ப இது அரசியல் இல்லை நாகரீகமான அரசியல் இல்லை ஆம்புலன்ஸ் வரலன்னா ஆம்புலன்ஸ் வரலை அப்படிம்பாங்க ஆனால் அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவருடைய பிஎஸ்ஓ என்ன சொல்கிறாருன்னா மயக்கம் போட்டு விடுறாங்க அவர் தயவு செய்து ஆம்புலன்ஸ் வழி விட சொல்லுங்கள் அப்போ தான் அவங்க வந்து வந்து ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு போவாங்கன்றாங்க இது விஜய் பேசிக்கிட்டு இருக்கிற போதே அவங்க பேசுகிற ஆடியோ வெளியே வருது அந்த அதுக்கு முன்னாடியே அங்கே ஆம்புலன்ஸ் இருந்ததுனால தான் கொஞ்சம் பார்க்க காப்பாற்ற முடிஞ்சுது